தமிழக அரசு பொதுப்பணித்துறையில் வேலைவாய்ப்பு 2024. தகுதி பார்த்தீங்கன்னா டிகிரி. காலி இடங்களை பார்த்தீங்கன்னா வந்து 750. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 31/12/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். பணியிடம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு 38 மாவட்டத்திலிருந்து ஆண் பெண் இருவரும் விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் டேரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தது தாங்க, அதே டீட்டெயில்ஸ் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. பார்த்துட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது, என்னென்ன போஸ்ட்லாம் தனித்தனியாக பிரித்து விட்டுருப்பாங்க, எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு. அப்படி பார்த்துட்டு ரைட்டாக ஸ்வைப் பண்ணி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரிங்கிறது அதெல்லாம் ரீட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. டவுன்லோட் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் அந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக அந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ இந்த ஜாப்பு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அங்கே கொடுத்துருப்பாங்க. எப்படி நீங்கள் போகணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத. ஸோ இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது, இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண தெரியலனா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்காங்க.